வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பகத் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் நான் இன்டர்வியூ போஸ்டிங்கோட ஃபஸ்ட் டே கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட கிளாஸ் ஃபஸ்ட் நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நாள் கிளாஸில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, காலையில் நடக்கக்கூடிய ஆன்லைன் கிளாஸில் பொலிட்டிக்கல் சயின்ஸு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் கிளாஸ் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அரசியல் அமைப்போட டேபிள், பார்ட்டு அண்ட் ஆர்டிக்கல் இது சம்மந்தமாக நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டை ரெண்டாக பிரித்து லோக்சபா, ராஜ்யசபா, ஸோ இதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ ஏஜ் இருக்குது, அதாவது ஒரு எலெக்ஷனில் நிற்கணும்னா என்ன ஏஜ், வார்டு மெம்பர்லேருந்து பிரசிடெண்ட் வரைக்கும் என்னெல்லாம் ஏஜ் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். லோக்சபா பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம், ராஜ்யசபா பற்றி பார்த்துட்டோம், ஜாயின்ட் சிட்டிங் பற்றி பார்த்துருக்கோம், மணி பில்லை பற்றி பார்த்துருக்கோம், கட்சித்தாவல் தடை சட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். லோக்சபாவில் எந்தெந்த தொகுதியில் அதிகமாக இருக்குது அதை பார்த்துருக்கோம், எந்த ஸ்டேட்டில் அதிகமாக இருக்குன்னு, ராஜ்யசபாவில் எந்த ஸ்டேட்டில் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி சட்டசபை எங்கே இருக்குது, சட்ட மேலவை பற்றி பார்த்து சட்ட மேலவையில் எப்போ தமிழ்நாட்டில் கலைச்சாங்க அப்படின்றத முதற்கொண்டு நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த உச்சநீதிமன்றம், human rights commission, right information act இதெல்லாம் பற்றி ஃபஸ்ட் நாள் கிளாஸில் பார்த்துருக்கு. ஸோ லோக் அதாலத் பற்றி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் முதலமைச்சர், ஆளுநர் இவங்களை பற்றி பார்த்துருக்கோம்ப்பா. தனியாக செப்பரேட்டாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தது அட்டவணை, 12 அட்டவணைகளை மக்கப் பண்ண வச்சுருக்கோம். அப்படியே சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி ஷார்ட்கட்டோட அந்த ஒரு 5 நிமிஷம் மனப்பாடம் பண்ண வச்சுருப்போம். பார்ட்டு 24 பார்ட்டில் 22 மக்கப் பண்ண வச்சுருப்போம். ஸோ ஷார்ட்கட் போட்டு உங்களுக்கு சொல்லி நடச்சிருப்போம். அதுக்கப்புறம் கமிட்டியிலேருந்து ஒரு கொஷின் கம்பல்சரி இருக்குது. ஒரு 20 கமிட்டி எழுதி அதை ஷார்ட்கட்டாக சொல்லி கொடுத்து அவங்கள மக்கப் பண்ண வச்சுருப்போம் பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து மார்னிங் கிளாஸில் நடந்தது. 10:30க்கு என்னென்னா ஓல்டு கொஷின் பேப்பர் 2023 நடந்த old question paper GS paper வந்து ஜெயிலர் எக்ஸாம் 2023 ஜான்வரி நடந்த ஜெயிலர் எக்ஸாமோட ஜிஎஸ் கொஷினை நாங்கள் ஷார்ட்கட்டாக எழுதி அதை ஷார்ட் நோட்ஸாக கொடுத்துருக்கோம். 75 ஜிஎஸ்ஸை என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஒரு 50-60 ஜிகேவாக எழுதி இதுதான் இம்பார்ட்டன்ட், இது அப்படியே ரிப்பீட்டடாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஈவினிங்கில் யூனிட் 9க்கு உண்டான கிளாஸஸ் ரன்னிங், சரியா? ஸோ யூனிட் 9 அப்படின்றது 10th அப்படியே க்ளோஸ் பண்ணி plus extra material, government material plus நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்த தேவிரா புக்கில் இருந்து வரக்கூடிய சில சில கொஷின்ஸ் எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குடாமா. ஸோ ஃபஸ்ட் நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். நாளைக்கு செகண்ட் டே கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, பேலன்ஸ் உள்ள பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்த்துட்டு 10th book அப்படின்றதுல ஒரு டாபிக் ஒரு 3 2 பார்ட்டாக பிரித்து 10th book, state, central, so இதெல்லாம் வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ 5 பாடம், அந்த பாடத்தையும் நாங்கள் நடத்தணும். அதுக்கப்புறம் 12th political சயின்ஸையும் நாங்கள் நடத்தணும், சரிங்களா? கீழே உள்ள 9th 6th to 8th வந்து ஒன்லைனராக கொடுத்து உங்களுக்கு அப்படியே மேட்ச் பண்ண வைப்போம். 9th நடத்துவோம், 12th political science அப்படியே உங்களுக்கு வந்து நான் ஹிண்ட்ஸ் எழுதி கொடுத்துருவோம். ஒவ்வொரு லெசன்லேயும் ஒரு 20 கொஷின் எடுத்து கொடுப்போம். இதுதான் கொஷின் வரும் அப்படின்னு 12th political science ஃபுல்லாகவே உனக்கு பிடிஎஃபாக நோட்ஸு, ஒன்லைனர் நோட்ஸ் கொடுத்துருவோம். அதை நாங்கள் கிளாஸ் எடுப்போம். மறுபடியும் சொல்கிறேன், 12th political science class எடுப்போம். ஸோ இந்த மாதிரி சிஸ்டமை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு கிளாஸ் போகுது. இதே மாதிரி தான் எல்லா கிளாஸும் இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you and thank you so much. So second day class வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் கிளாஸ் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவோம். Thank you and thank you so much.